எந்த ஒரு படமா இருந்தாலும் ஒரு முடிவுன்னு ஒன்று வேணும் இல்லையா? இந்த படத்துல இவங்க கடைசியில என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு முடிவே இல்லாம படத்தை முடிச்சுட்டாங்க. எங்களுக்கு அந்த இடத்துல தான் நாங்கள் ஷாக்காகி உட்காந்துட்டோம். இப்போ பேய் யாருக்கடா பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா PS Vinothraj ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்துக்காக அவர் இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு இருக்காரு. 1.75 மணி நேரம், 1.75 மணி நேரம் முடிச்சுட்டு இப்போ அவர் பேய் ஓட்டுனாரா ஓட்டலையா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் உட்காந்துட்டோம். சரி, இப்போ பேய் யாருக்கு பிடிச்சிருக்கு? அந்த பொம்பளை பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா இல்லை சூரிக்கு பிடிச்சிருக்கா, யாருக்கு பிடிச்சிருக்கு அதுவுமே தெரியல. சரி, இவங்களுக்கு தான் பிடிக்கல, நமக்கு தான் பிடிச்சிருக்கு போல அப்படின்னு நாங்களும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துட்டோம். அப்புறம் ரெண்டாவது வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்கள் கதையை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா என்ன, நாங்கள் எதுக்கு உட்காந்து உங்க கதையை பார்க்கணும், நீங்களே பார்த்துக்கிற வேண்டியதானே. எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கதை சொல்றீங்க, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கதையை சொல்லுங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோம். கிளைமேக்ஸ் சொல்லாம ஒரு படத்தை முடிச்சுட்டு கேட்டால் உலக சினிமா அப்படின்றாங்க. பாலு மகேந்திரா வீடுன்னு ஒரு படம் எடுத்தாரு. எப்பவுமே வந்து கிராமப்புறங்களில் நிறைய பேர் பேசுகிற வசனம் என்னன்னா, என்னைக்கு நான் வீடுன்னு ஒரு படத்தை பார்த்துட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சேனோ அன்னைக்கு நான் பட்டேன்ப்பா கஷ்டம், இன்னும் பட்டு தயாரிக்கேன் அப்படின்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு வாழ்வியலை வந்து அந்த படம் பேசுது. ஒரு யதார்த்தமா இன்னமும் மிடில் கிளாஸ் பீப்புளோடைய கஷ்டத்தையும் யதார்த்தத்தையும் சொல்ற அந்த படம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உலக சினிமா கிடையாதுங்க. Kottukkaali தான் உலக சினிமா.